குறிப்பாக பாண்டே அவர்கள் உங்களுக்கு தெரியும் எல்லாரும் கிடுக்குப்பிடி கல்வி போட்டு மடக்கிறது தான் பாண்டே உடைய ஆனா நான் தஞ்சாவூர் ஐயா வாசன் அவர்களுக்கு தெரியும் அத தஞ்சாவூர் காரனுக்கு தப்பா எடுத்துக்காதுக்கு எங்களுக்கு இந்த நக்கல் நையாண்டி இதெல்லாம் ரொம்ப பிறப்பிலே உள்ளது கூட்டணிக்காக பேசிய பொழுது நான் சொன்னேன் பொதுவெளியிலேயே சொன்னேன் நிபந்தனையற்ற ஆதரவை நான் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு தருகிறேன் என்று இது ஏதோ வார்த்தைக்காக சொல்லவில்லை இது வந்த வார்த்தை பாண்டேடைய கேள்வி கடையெல்லாம் எல்லாம் கொஞ்சம் ஸ்டெப் அவுட் ஆயிடுவோம் நம்ம அதான் சொல்லுவோம் இம்ரான் கான் மாதிரி வந்து வேர்ல்ட் பவுலர் நாங்கெல்லாம் படிச்ச காலத்தில் அந்த பால் மிடில் ஸ்டெம்பை பார்த்து வரும் கொஞ்சம் விட்டோம்னா பால் பால ஆடுவாட்டாவும் நம்ம மேலையும் பட்டுரும் ஆனால் அந்த லாபமா தட்டா சிக்ஸருக்கு போயிடும் நம்மளுக்கு ஆக்சுவலா அவரு ஹெல்ப் பண்றாரு அந்த கேள்வி வந்து நம்மளை அட்டாக் பண்றதுக்கு பார்க்கறப்ப கேள்வி ரொம்ப கடினமா இருக்கும் ஆனால் அதுக்கு பயில் சொல்றப்ப நம்மை பற்றி மக்கள் புரிந்து கொள்வதற்கு அது உதவியாக இருந்தது ஆக்கிரகர் தேர்தலப்ப என்னென்ன நீங்க சுயேட்சா ஏதோ குக்கரை தூக்கிட்டு போறீங்க என்ன கேட்பார் அண்ணா திமுக பெரிய கூட்டணி வச்சுக்கிட்டு அவங்க அள்ளி வீசிக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம் இங்க திமுக பத்து கட்சி கூட்டணி இருக்கு இதை நீங்க ஜெயிச்சிட முடியும்னு நம்புறீங்களா இதுக்கு மேல உங்க மேல அம்மாவை கொண்டுட்டீங்கன்னு வேற பழி இருக்கு உங்க குடும்பத்து மேல அப்படின்னு கேட்பார் பாண்டே ஆர்கே நகர் அம்மாவுடைய தொகுதி அந்த மக்கள் என்ன ஏத்துக்கிட்டு இருக்காங்க நீங்க தேர்தல் முடிவுல பாருங்க ஒத்துக்கவே மாட்டார் அவங்க டிவியில போடுவாங்களே அந்த கருத்து கணிப்புல என்ன அப்ப இருபத்தி ஏழு பர்சன்ட் போட்டிருந்தாரு எனக்கு நான் முதல் முதல ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கிறேன் வந்து ஏடி முக்கிய பழனிசாமி இந்த பக்கம் வேலுமணி தங்கமணி தான் ஓட்டு கேட்க போறப்ப தொப்பி சின்னத்துல போனேன் ஆறு மாசம் கழிச்சு என்ன தனியா விட்டாங்க எல்லாம் சேர்ந்து தேர்தல் ஆணையம் உனக்கு ரெட்டாலையும் கிடையாது அண்ணாதிமுக வாயத்தோத்தினா உள்ளார புடிச்சு போட்டுருவாங்க கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இணைந்த பிறகு ஐயா ஜி கே வாசன் அவர்கள் நடத்திய நேற்றுக்கு முதல் நாள் நடத்திய இப்தார் நோம்பில் நமது என்டிஏ கூட்டணியிலே இப்பொழுது இடம்பெறி பெற்றிருக்கின்ற அனைத்து கட்சி தலைவர்களும் அதில் கலந்து கொண்டோம் இன்றைக்கு பாண்டே அவர்களின் சாணக்கியா யூடியூப் சேனல் நிகழ்ச்சியிலே பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தலைவரும் இந்தியாவின் நிதியமைச்சரும் நமது தமிழகத்தைச் சேர்ந்தவருமாகிய மாண்பு அம்மா அவர்களை இந்த நிகழ்ச்சியிலே சந்திப்பதிலே அவரோடு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டதிலே உண்மையிலேயே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன் நான் என்டிஏ கூட்டணியில் இணைந்த பிறகு திருச்சியில் அன்றைக்கு பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் நீங்கள் பிஜேபி கூட்டணியில சேர்ந்ததற்கு காரணம் என்ன என்று என்னிடம் கேட்ட இந்தியா இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கின்றது உறுதியாக பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவிலே பிரதமராக பொறுப்பேற்க உள்ளார் கடந்த தேர்தல்களில தமிழ்நாட்டில பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு என்டிஏ கூட்டணிக்கு பெரிதாக வெற்றி வாய்ப்புகள் இல்லை இந்த தேர்தலிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலிலே இந்தியாவின் பிரதமராக மூன்றாவது முறை பதவியேற்கின்ற திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழ்நாட்டிலிருந்து சிறப்பான எண்ணிக்கையில அவரை கௌரவிக்கின்ற விதமாக கடந்த பத்து ஆண்டுகள் இந்தியாவின் வளர்ச்சிக்காக குறிப்பாக நமது தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக பாரத பிரதமர் அவர்கள் கொடுத்த திட்டங்களுக்கெல்லாம் நன்றி சொல்கின்ற விதமாக உறுதியாக இந்த தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் அவருக்கு வெற்றியை தருவார்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக நான் அந்த கூட்டணியிலே இணைந்திருக்கிறேன் என்று சொன்னேன் அதை உறுதிப்படுத்துகின்ற வளர்ச்சிக்கான நிதியை கொடுக்கின்ற அமைச்சரே இன்றைக்கு நம்மோடு வந்து சென்னை நகரில் நமது நண்பர் பாண்டே அவர்களின் நிகழ்ச்சியில எங்களோடு அமர்ந்து அவர் அந்த உறுதியை தருவதற்கு தருகிறார் என்ற ஒரு மகிழ்ச்சி எனக்கு இருக்கின்றது காரணம் நமது நிதியமைச்சர் அவர்கள் நமது தமிழ்நாட்டிலே பிறந்த ஒரு தமிழர் இன்றைக்கு இந்திய துணை கண்டத்தின் முதல் பெண் நிதியமைச்சராக கடந்த ஐந்து ஆண்டுகளிலே ஏன் ஆறு முறை அவர் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறார் என்று நினைக்கிறேன் எனக்கு முன்னால் பேசிய ஐயா ஜி வாசன் அவர்கள் சொன்னது போல அந்த கொரோனா காலகட்டத்திலும் இந்தியா பொருளாதார ரீதியாக பின்னடையாமல் உலக நாடுகளிலே ஒரு சிறந்த நாடாக பிற நாடுகளுக்கும் உதவி செய்கின்ற அளவிற்கு இந்தியாவை கட்டிக்காத்த பெருமை பாரத பிரதமருக்கும் நமது நிதியமைச்சருக்கும் உள்ளது என்பது தமிழர்களாகிய நமக்கு மகிழ்ச்சிகரமாக ஒரு செய்தி இன்னும் சொல்ல போனால் உலகத்தின் சக்தி வாய்ந்த பெண்மணிகளிலே இந்தியாவை சேர்ந்த நமது நிதியமைச்சர் அம்மா அவர்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளாக அவர் தொடர்ந்து அந்த பெருமையை இந்தியாவிற்கு நமது தமிழ்நாட்டிற்கு சேர்த்து வருகிறார் இன்னும் சொன்ன போனால் எல்லாம் தினமும் வழங்குகின்ற எங்கள் இதய தெய்வம் அம்மா அவர்கள் முதல் முதலாக அந்நிய முதல மாநாட்டை நடத்திய போதிலும் அதிலும் நமது நிதியமைச்சர் அம்மா அவர்கள் கலந்து கொண்டார்கள் என்பதை நினைவு கூறுகின்ற பொழுது இன்றைக்கு நமது அம்மா இல்லையே நம்மோடு என்ற வருத்தம் எனக்கு இருக்கின்றது காரணம் அம்மா அவர்கள் தமிழ்நாட்டிலே முதல்வராக இன்றைக்கு இருந்திருப்பார் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த முறைகேடுகளையும் மூளை முடுக்கெல்லாம் பரவி கிடக்கின்ற போதை கலாச்சாரத்தையும் சமூக விரோத செயல்பாடுகளையும் சட்டம் ஒழுங்கு சீரடைந்திருப்பதையும் அம்மா அவர்கள் உறுதியாக அனுமதித்திருக்க மாட்டார்கள் அம்மா அவர்கள் ஆட்சி செய்த பொழுது அவர்கள் ஆட்சி காலங்களில எந்த ஒரு சமூக விரதியும் தமிழ்நாட்டில் இருப்பதற்கு அஞ்சு பிற மாநிலங்களுக்கு ஓடி ஒழிந்தது இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அனைவருக்கும் நன்றாகவே தெரியும் காரணம் தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கை பராமரித்து தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை குறிப்பாக ஏழை எளிய மக்களின் வளர்ச்சிக்காக திட்டங்களை தந்து ஒரு சிறந்த ஆட்சியை கொடுத்து வந்த அம்மா அவர்கள் நம்மோடு இல்லை ஆனால் நமது தமிழ்நாட்டை சேர்ந்த இரும்பு பெண்மணியாக நமது நிதி இன்றைக்கு நம்மோடு இருக்கிறார் இது ஏதோ அவங்களை பிளீஸ் பண்ணுறதுக்கோ இல்லை அவங்கள்ட்ட கைத்தட்டல் வாங்குவதற்கோ சொல்லவில்லை நான் மாற்றுக் கட்சிக்காரராக இருந்து அவர்களுக்கு எதிர்வரிசையில் இருந்த பொழுதும் அவர்கள் ஊடகத்திலே டெல்லியிலே ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு என்று நினைக்கிறேன் அவர் பாரதிய ஜனதா கட்சியின் அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சனாக இருந்த பொழுது அவர் அவர்கள் பத்திரிகையாளர்களை டெல்லியிலே கையாள்கின்ற விதமும் அவர் பதிலளிக்கின்ற விதமும் நம்ம எல்லாம் உண்மையிலேயே வேப்பில் ஆழ்த்தியது அவர் குறிப்பாக நமது தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தமிழர் என்பதை அறிகின்ற பொழுது எனக்கு அப்பொழுதே பெருமையாக இருக்கும் இன்றைக்கு அவர் பாரதத்தின் பிரதமருக்கு அருகிலே இருந்து இந்தியாவை வறட்சி பாதையிலே கொண்டு செல்வதற்கும் பாரத பிரதமர் அவர்கள் சொல்வது போல உலகத்திலேயே தலைசிறந்த சிறந்த நாடாக இந்தியாவை உருவாக்குவதற்கு அவர் உழைத்துக் கொண்டிருக்கிறார் அவருக்கு ஆதரவு அளிக்கின்ற விதமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் தமிழ்நாடு சிறப்பான வெற்றிகளை பிரதம அமைச்சருக்கு பெற்றுத்தரும் என்பதிலே நான் உறுதியாக இருக்கிறேன் அதிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியிலே இரவு பகல் பாராது எங்களது நிர்வாகிகளும் தொண்டர்களும் உழைத்திடுவார்கள் கூட்டணிக்காக பேசிய பொழுது நான் சொன்னேன் பொது வெளியிலேயே சொன்னேன் நிபந்தனையற்ற ஆதரவை நான் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு தருகிறேன் என்று இது ஏதோ வார்த்தைக்காக சொல்லவில்லை எனது உள்ளத்திலிருந்து வந்த வார்த்தை எனது நண்பர் பாண்டே அவர்கள் உட்பட நிறைய பேருக்கு தெரியும் நான் மனதிலே பட்டதை சொல்பவன் அந்த முறையிலே சொல்கிறேன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்த பொழுது கூட எனக்கு தொகுதிகள் முக்கியம் நமது கூட்டணி உறுதி பெற வேண்டும் இந்த நாற்பது தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற முயற்சிக்க வேண்டும் அதற்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக பணியாற்றுவோம் என்று தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அன்பு நண்பர் அண்ணாமலை அவர்களிடமும் மத்திய அமைச்சர்கள் மான்மிகு கிஷன் ரெட்டி அவர்களிடமும் வி கே சிங் அவர்களிடமும் நமது மண்ணைச் சேர்ந்த மத்திய இணையமைச்சர் முருகன் அவர்களிடமும் அன்றைக்கு அந்த சந்திப்பின் போது சொன்னேன் அதிலே நாங்கள் என்றைக்கும் வார்த்தையில் இருப்போம் அம்மா அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தட்டது சொல்லிய வார்த்தையை அதில் பெறலாமல் என்றைக்கும் மாறாமல் அதில் நின்று காட்ட வேண்டும் ஆதரிக்கும் பொழுதும் நூறு சதவீதம் ஆதரிப்போம் யாரையும் எதிர்க்க வேண்டும் என்று வந்தாலும் எந்த ஒரு பயமும் இல்லாமல் துணிச்சலோடு ஏற்கக்கூடிய ஆற்றலை அம்மா அவர்கள் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள் அவருடைய திருப்பெயரை தாங்கியிருக்கின்ற இயக்கம் அவரது திருவுயரை உருவத்தை கம்பீரமான அந்த அம்மாவர்களின் உருவத்தை தாங்கியிருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் என்றைக்குமே சுயலாபத்திற்காக இந்த இயக்கம் செயல்படுவதில்லை ஏழு ஆண்டுகளாக தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக நாங்கள் உழைத்து வருகிறோம் தேர்தல் வெற்றி தோல்விகளை எல்லாம் தாண்டி தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக நாங்கள் பயணித்து வருகிறோம் நாங்கள் உழைத்து வருகிறோம் என்பதற்கு அத்தாட்சியாக இந்த தேர்தலிலே எந்த ஒரு இன்றி என் கூட்டணி நாங்கள் ஆதரிக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே நமது நிலையமைச்சர் அம்மா அவர்கள் முன்பாக நான் கூறிக்கொள்வதில் பெருமைப்படுகின்றேன் அதுபோல ஐயா மூப்படார் அவர்கள் நான் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் சொல்வது போல நாங்கள் வணங்குகின்ற புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் தெய்வம் அம்மா அவர்களுக்கு பிறகு நான் மிகவும் நேசிக்கின்ற தினமும் நினைத்து வணங்குகிற ஒரு தலைவர் ஐயா மூப்பனார் அவர்கள் இன்றைக்கு அவர் நம்மோடு இல்லை என்றாலும் அவரது அன்பும் புதல்வர் திரு ஜி கே வாசன் ஐயா அவர்கள் நம்மோடு இருக்கிறார் அவரோடு நாம் கரம் கோர்த்திருக்கிறோம் இந்த முறை உறுதியாக தமிழ்நாட்டிலே ஒரு சிறப்பான வெற்றியை உங்களுக்கு பெற்றுத் தருவோம் என்பதை நாங்கள் அம்மா அவர்களிடம் சொல்லிக்கொள்ள கடமை கட்டிருக்கின்றேன் எனது அன்பு நண்பர் பாண்டே அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் எண்பத்தி ஏழிலிருந்து அதாவது புரட்சி தலைவர் அவர்கள் மறைந்த பிறகு அம்மா அவர்களுக்கு மெய்க்காப்பாளனாக பாதுகாவலர்களாக உதவியாளராக நான் வந்த காலத்திலிருந்து நான் அரசியலிலே அவர்களால் ஒதுங்கி இருப்பா என்று சொன்ன ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை தமிழ்நாட்டிலே என்னை அப்பொழுது இருந்த பத்திரிகைகளும் சரி ஊடகங்களும் சரி தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரிகின்ற அளவுக்கு இருந்த நான் இன்னும் சொல்லப்போனால் அம்மா அவர்களால் தொண்ணூற்றி ஒன்பதிலே பெரியகுளம் தொகுதியிலே பாராளுமன்ற வேட்பாளராக நிறுத்தப்பட்டு வெற்றி பெற்ற நான் ரெண்டாயிரத்தி நாலில அன்றைக்கு கூட்டணியிலே இருந்த பொழுது அன்றைக்கு பாஜக கூட்டணியிலே நான் பெரியகுளத்திலே போட்டியிட்டேன் சிறிய வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி வாய்ப்பை இழந்த பொழுது அவர்கள் என்னை உடனேயே பாராளுமன்ற மேலவை உறுப்பினராக ராஜ்யசபா எம்பியாக அனுப்பினார்கள் அப்பொழுதும் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை நான் பொது வாழ்க்கையிலே அவர்களின் தொண்டனாக உழைத்து கொண்டிருந்த நான் சிலரின் சதியால் அம்மா அவர்களால் கட்சியை விட்டு நீக்கப்பட்டு ஒதுங்கியிருந்த காலத்திலிருந்து ஒரு ஒன்பதரை ஆண்டுகள் கழித்து இதே அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினேழிலே நான் மீண்டும் அரசியலிலே வருகின்ற ஒரு கட்டாயம் ஏற்பட்ட பொழுது அந்த ஆண்டுகள் இடைவெளியிலே என்னை தெரியாதவர்கள் நிறைய பேர் இருந்திருக்கலாம் என்னை மறந்திருக்கலாம் மீண்டும் நான் அம்மா அவர்களின் இயக்கத்திலே துணை பொதுச் செயலாளராக நினைவை கேட்ட பிறகு முதல் முதலாக திரு பாண்டே அவர்கள் என்னை தந்தி தொலைக்காட்சியிலே என்னை அந்த கேள்வி கேட்ட பதிலே என்னிடம் பல கேள்வி வீசி அது அதற்கு நான் பதில் சொன்னதன் மூலம் மீண்டும் தமிழ்நாட்டு மக்கள் இந்த டிடிவி யார் என்பதை தெரிந்து கொள்வதற்கு உதவி செய்தவர் எனது அன்பு நண்பர் பாண்டே அவர்களும் தந்தி தொலைக்காட்சியும் எதற்காக சொல்கின்றேன் என்றால் அரசியலிலே தொடர்ந்து நாம் செயலாற்றினால்தான் மக்கள் நம்மை நிலை வைத்திருப்பார்கள் ஆனால் ஒரு ஒன்பதரை ஆண்டுகள் நான் அரசியலில் இருந்து ஒழுங்கியிருந்த காலகட்டத்திற்கு பிறகு மீண்டும் பொழுது என்னை ஊடகங்கள் தான் என்னிடம் பல்வேறு கேள்வி கணைகளை வீசி என்னை அவர்கள் வீழ்த்த வேண்டும் என்று அந்த காலகட்டிலே கேட்டிருந்த பொழுது கூட இறைவன் அருளால் நான் அதற்கெல்லாம் சரியாக பயிர் சொல்லி தப்பித்து வந்தேன் குறிப்பாக பாண்டே அவர்கள் கேள்விக்கு உங்களுக்கு தெரியும் கிடுக்குப்பிடி கேள்வி போட்டு மடக்கிறது தான் பாண்டே உடைய ஆனா நான் தஞ்சாவூர் காரன் ஐயா வாசன் அவர்களுக்கு தெரியும் அத தஞ்சாவூர் காரனுக்கு தப்பா எங்களுக்கு நக்கல் நையாண்டி இதெல்லாம் ரொம்ப பிறப்பிலே உள்ளது நீங்க மறைந்த முன்னாள் முதல்வர் திரு கருணாநிதி அவர்களும் தெரியும் எதுக்குமே ரொம்ப நக்கலா நையாண்டியா பயிறு அது தெரிந்தோ தெரியாமலோ எனது சுவாபம் எதற்கு அல்டி கொள்ற சுவாலம் இல்லை எதை பத்தியும் பயம் இல்லை எது வந்தாலும் பார்த்துக்கணும் பிறந்துட்டோம் இனிமேல் இருக்கிற வரைக்கும் எது வந்தாலும் நம்ம அதை பேஸ் பண்ணி தான் போகணும் அதனால எது வந்தாலும் டோன்ட் கேர்னு விற்கிறப்ப பாண்டியோட கேள்வி கடையெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் விட்டா ஸ்டெம்பை அவுட் ஆகிடும் நம்ம அதான் சொல்லுவார் அவர் இம்ரான் கான் மாதிரி வந்து வேர்ல்டு ஃபாஸ்டர்ஸ் பவுலர் நாங்கெல்லாம் காலேஜில் படித்த காலத்தில் அந்த பால் மிடில் ஸ்டெம்பை பார்த்து வரும் கொஞ்சம் விட்டோம்னா பால் ஆட அவுட்டாகவும் நம்ம மேலையும் பட்டுரும் ஆனால் அதை லாவமாக தட்டால் சிக்ஸ்சருக்கு போயிடும் நம்மளுக்கு ஆக்சுவலாக அவர் ஹெல்ப் பண்ணுவார் அந்த கேள்வி வந்து நம்மளை அட்டாக் பண்ணுறதுக்கு பார்க்கிறப்ப கேள்வி ரொம்ப கடின சொல்றப்ப நம்மை பற்றி மக்கள் புரிந்து கொள்வதற்கு அது உதவியாக இருந்தது பாண்டே அவர்கள் உண்மையிலேயே எப்படி அவரும் ஒரு நகர் ஸ்ரீவில்லிபுத்தூர் எங்க ரொம்ப நக்கலா பேசுறே கேள்வி கேட்பாரு தேர்தல் அப்ப என்னென்ன நீங்க சுயேட்சையா ஏதோ குக்கரை தூக்கிட்டு போறீங்க என்ன கேட்பாரு அப்ப அண்ணா திமுக பெரிய கூட்டணி வச்சுக்கிட்டு அவங்க அள்ளி வீசிக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம் இங்க திமுக பத்து கட்சி கூட்டணி இருக்கு இதை நீங்க ஜெயிச்சிட முடியும்னு நம்புறீங்களா இதுக்கு மேல உங்க மேல அம்மாவை கொண்டுட்டீங்கன்னு வேற பழி இருக்கு உங்க குடும்பத்து மேல அப்படின்னு கேட்பார் பாண்டே ஆர்கே நகர் அம்மாவுடைய தொகுதி அந்த மக்கள் என்னை ஏத்துக்கிட்டு இருக்காங்க நீங்க தேர்தல் முடிவுல பாருங்க ஒத்துக்கே பாட்டார் அவங்க டிவியில போடுவாங்களே அதை கருத்து கணிப்பில் என்ன அப்போ இருபத்தி ஏழு பர்சன்ட் எனக்கு அவர் அவங்க கணிப்பில் ஆனால் எனக்கு தெரியும் என் நண்பன் மறைந்த வெற்றி வந்து அந்த தொகுதியிலேயே அம்மாவுக்காக ரெண்டாயிரத்தி அவர் தொகுதியை அந்த தொகுதியை ரிசைன் பண்ணி அம்மாவுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தேர்தல் நடந்துச்சு அப்போ அவர் தான் பொறுப்பாளர் ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் பொறுப்பாளர் ஏன் தேர்தலையும் நடத்துகிறவர் அவர் தான் அவர் சொன்னார் என்ன ஐம்பதாயிரம் ஓட்டுக்கு குறைய மாட்டோம்னா என்ன அதை நான் பண்டிகிட்ட சொன்னேன் நான் சொல்லங்க வெற்றி சொன்னார்ன்ட்டு அவர் சிரிப்பாரு ஆனால் நாற்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் என்ன வெற்றி பெற செய்தார்கள் அந்த மக்கள் காரணம் எங்கள் மேலே தப்பு இல்லைங்கிறத மக்கள் உணர்ந்திருந்தாங்க நான் முதன் முதலாக ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கிற தப்பா எடுத்துக்க வந்து என்னன்னா நான் வந்து முதல்ல ஏடிமிக்கேல பழனிசாமி இந்த பக்கம் வேலுமணி தங்கமணி இவங்களோட தான் ஓட்டு கேட்க போறப்ப தொப்பி சின்னத்துல போனேன் ஆறு மாசம் கழிச்சு என்ன தனியா விட்டாங்க தேர்தல் ஆணையம் ரெட்டாளையும் கிடையாது அண்ணாதிமுக வாய தொத்தினா உள்ளார பிடிச்சி போட்டுருவாங்க இது கட்சி கிடையாது ஒண்ணும் கிடையாது ஆனா என் கூட எடுத்துக்கிற லெங்கிங்க வந்திருக்காங்க அத்தனை பேர் அந்த படம் போய் அந்த தொழில இருந்துச்சு எல்லாம் சொல்லுவாங்க இருபது ரூபா நோட்டு கொடுத்தாரு அன்னைக்கு கூட அண்ணாமலை கேட்டார் அது என்ன என்ன அந்த இருபது ரூபாய் நோட்டுன்னு பாண்டாயிரம் தெரியாது அப்ப நான் சொன்ன ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அம்மா அப்ப என் கூட இருக்கிற அந்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் பதவி நிற்க மாட்டாங்களே எல்லாம் அங்க வேலை பார்த்த அதே இடத்துல திருப்பி பதினாறுல நான் ஏப்ரல் மாசம் பதினேழுல நிக்கிறப்ப எனக்கு வேலை பார்த்தாங்க திருப்பியும் டிசம்பரில் வந்தப்ப அந்த ஏரியாவில் அவங்க நல்லா பழக்கம் ஆயிட்டாங்க அந்த பூத்துகளில் என்ன ஒருத்தருக்கு ஒரு ஐயாயிரம் ஓட்ட பார்க்குற வேலை தானே அங்கே ஆளுங்கட்சி என்னென்னவோ பண்ணுறாங்க எனக்கு பயம் நம்ம ஏற்கனவே ஆளுங்கட்சி பண்ணதில் தானே நயன் தேர்தல் இருந்துச்சு அதனால் எப்போ கையை எடுத்து கூப்பிடுவோம் அவளுக்காக வேலையை பாருங்க நம்ம நிச்சயம் ஜெயிப்போம் அப்போ அதில் ஒரு நாலஞ்சு எம்எல்ஏ பாவம் ஆர்வம் தாங்க எதோ தான் பண்ணிட்டாங்க அந்த வீடுகள் எல்லாம் போய் தேர்தல் முடிஞ்சது நாங்கள் வந்து உங்களுக்கு எது செய்கிறோங்க அப்படின்னு சொல்லி எதோ டோக்கன் கொடுத்தது உண்மை அதை வெற்றிக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது பூத்தில் கொடுத்துருப்பாங்க உடனே என்கிட்ட சொல்லி ஏன்னா இதெல்லாம் தப்பு பண்ணுறாங்க நிறுத்த சொல்லுங்கள் நம்மள எலெக்ஷன் கமிஷன் பிடிச்சி உங்களை உங்க உங்கள் மேலே கேஸ் போட்டுருவாங்க ஏன்னா நான் தானே கேண்டிடேட்டுனாங்க நான் உடனே சொன்னதும் எல்லாம் நிறுத்திட்டாங்க ஆனால் அந்த முப்பது பூத்தை விட அது மற்ற பூத்தில் அதிகம் ஓட்டு வாங்கியிருந்தோம் நாங்கள் நானே எதிர்பார்க்கல திமுக டெபாசிட் போயிட்டு அதிமுக கூட்டணியை விட நாற்பதாயிரம் ஓட்டுக்கு மேல எடுத்துட்டோம் மக்கள் வந்து பொய் பிரச்சாரங்களை நம்ப மாட்டாங்க கொஞ்ச நாள் ஓடும் ஆர்கே நகர் தான் அம்மாவுடைய தொகுதி அந்த தொகுதியில எனக்கு கிரீன் சிட்டு நீ நல்ல போயிடுவா அப்படின்னு கொடுக்குற மாதிரி நாற்பத்தி ஓட்டு கொடுத்தாங்க எனக்கு எதுக்கு சொல்றேன்னா பாஜக என்னமோ மதவாத கட்சி அது சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி குறிப்பாக முஸ்லீம்களுக்கு எதிரான கட்சி அப்படின்னு தமிழ்நாட்டில் கோயபல்ஸ் பிரச்சாரம் நடத்தி அது ஒரு கட்சி பல நடஞ்சிட்ருக்கு அவங்க கூட இருக்கிற அந்த கட்சிகள் சொல்கிறாங்க ஆனால் உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சி பத்து ஆண்டுகளாக ஆட்சி செய்து நான் எதிர்கட்சி அதாவது கேட்டிருக்கேன் அவங்க ஆட்சியில் ஒன்றும் எங்கேயும் இன்னும் இஸ்லாமியர்க்கெலாம் பிரச்சனை இல்லைங்க ஏங்க நம்ம இப்படிலாம் பேசுகிறாங்கன்னு கேட்டிருக்கேன் அது மாதிரி பிரதமர் மோடி அப்பொழுது நாங்கள்லாம் எதிரணிகள் இருந்தப்பைய பிரதமர் இங்கே வந்தார் ஒரு மில்டரி காரிடார் ஃபங்க்ஷனுக்கு மகாலிபுரத்துக்கு அப்போ இது திமுக கூட்டணியெல்லாம் கருப்பு பலூன் விட்டாங்க நான் இப்போ சொன்னேன் நம்ம நாட்டு பிரதமர் வர்றாரு அப்போ டிஃபென்ஸ் மினிஸ்டர் அம்மா வந்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன் நம்ம நாட்டு பிரதமர் நான் எதிர்கட்சியை சேர்ந்தவன் தான் நம்ம பிரதமருக்கு நம்ம கருப்பு கூடி காட்டினா என்னப்பா நான் என்ன சொன்னதை ஒன்று உடனே அப்ப எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு முன்னாள் எம்எல்ஏ இவர் வந்து பிஜேபி கிட்ட போய் சேர்ந்துட்டார் போல இருக்கின்றார் ஆனா இன்னைக்கு பிஜேபி ஆட்சி இப்ப திமுக ஆட்சிக்கு வந்தப்ப வந்த பிறகு பிரதமரை வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்துறாங்க ஆட்சியில இல்லைன்னா ஒரு நிலைப்பாடு ஆட்சிக்கு வந்துட்டா ஒரு நிலைப்பாடு எதற்காக சொல்கின்றனர் என்றால் இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய குறிக்கோளை வீடு வீடா இஸ்லாமிய சொந்தங்களின் வீடுகளில் சென்று இந்த சிஏஏ ஒண்ணும் உங்களுக்கு எதிரானது குடியுரிமையை யாருக்கும் பறிக்க வந்த சட்டம் இல்ல வெளிநாட்டிலேருந்து பாவம் மதத்தால பாதிக்கப்பட்டு வந்திருக்கின்ற நமது சொந்தங்களுக்கு இங்க தங்கி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பேர் இருக்காங்களேன்னு சொல்லி அவங்கள எல்லாம் வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்கீமா ஐந்து ஆண்டுகள் இருந்தாலே போதும் ஆறு ஆண்டுகள் இருந்தாலே போதும்னு சொல் சொல்லி அவங்களுக்கு குடியுரிமை வழங்க வந்த சட்டம் இஸ்லாமியர்கள் அந்த நாட்டில இருந்து வந்தா பதினோரு வருஷம் கட்சி கொடுக்க போறாங்க அதான அதை விட்டுட்டு இவங்க பாரதிய ஜனதா கட்சி வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் என்றும் சிறுபான்மையிற்கு எதிரான பொய்ப் பிரச்சாரத்தை முறியடித்தாலே போதும் இஸ்லாமியர்கள் ஆதரவோட இந்த முறை நாம் வெற்றி பெறுவோம் இந்திய கூட்டணி வெற்றி பெறும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்